2026 சட்டமன்ற தேர்தலை நோக்கி பாஜக தனது நிலையை வலுப்படுத்த திட்டமிட்டு வருகிறது. சமீபத்தில் மதுரையில் நடைபெற்ற கூட்டத்தில் உள்துறை அமைச்சர் அமித்ஷா பேசுகையில் பாஜக மற்றும் அதிமுக கூட்டணி தமிழ்நாட்டில் ஆட்சி அமைக்கும் என நம்பிக்கை தெரிவித்திருந்தார். இதன் பின்னர் annamalai மீண்டும் தனது அரசியல் பயணத்தை தொடங்கிவிட்டதாக கூறப்படுகிறது. திடீரென பிரதமர் மோடிக்கு கடிதம் எழுதிய annamalai 2026 தேர்தலில் கூட்டணிக்குள் பாஜகவுக்கு நியாயமான தொகுதிகள் வழங்கப்பட வேண்டும் என வலியுறுத்தியிருப்பதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. அதாவது அதிமுக கூட்டணியில் பாஜக பலத்தின் அடிப்படையில் தொகுதிகளை பெற்றால் தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி உறுதி என்றும் அந்த கடிதத்தில் கூறியிருக்கிறார். அதிமுக போட்டியிடும் தொகுதிகளில் சரிபாதி இடங்களில் பாஜகவுக்கும் ஒதுக்கப்பட வேண்டும் என்று annamalai வலியுறுத்தி அந்த கடிதத்தில் எழுதியிருப்பதாகவும், மேலும் மதுரை கூட்டத்தில் தமிழகத்தில் பாஜக அதிமுக கூட்டணி ஆட்சி என அமித்ஷா பேசியது annamalai பிரதமருக்கு எழுதிய கடிதம் என அடுத்தடுத்த சம்பவங்கள் அதிமுக தலைமை அதிர்ச்சி அடைந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றன. இந்நிலையில் annamalai மூலம் அதிமுகவுக்கு மற்றொரு அதிர்ச்சி வைத்தியம் காத்திருக்கிறது. பாஜகவின் தாய் அமைப்பான RSS அமைப்பின் அகில இந்திய அளவிலான முக்கிய ஆலோசனை கூட்டம் இன்றும் நாளையும் பெரம்பலூரில் நடைபெற உள்ளது. இந்த கூட்டத்தில் இந்த ஆண்டு நடைபெறவுள்ள பீகார் சட்டமன்ற தேர்தல், அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ள தமிழ்நாடு, கேரளா, புதுச்சேரி உள்ளிட்ட மாநில சட்டமன்ற தேர்தல் குறித்து ஆலோசிக்கப்பட உள்ளதா. தேர்தல் பொறுப்பாளர்கள் தேர்தல் வியூகம் குறித்து ஆலோசனை நடத்தப்பட உள்ளது. அதில் அதிமுக கூட்டணியில் பாஜக எத்தனை இடங்களில் போட்டியிடும் என்பது குறித்தும் ஆலோசனை நடத்தப்பட உள்ளது. அதிமுகவுடன் தொகுதி பங்கீட்டு குறித்து பேச்சுவார்த்தை நடத்தும் பொறுப்பை அண்ணாமலைக்கு வழங்கப்படுவது குறித்தும் ஆலோசிக்கப்பட உள்ளதாகவும், இந்த பொறுப்பை அண்ணாமலைக்கு வழங்க பாஜக அமைப்பு பொதுச் செயலாளர் PL Santhosh ஏற்கனவே ஓகே சொல்லிவிட்டதாகவும் செய்திகள் வெளியாகி இருக்கிறது. எனவே இது குறித்து இந்த கூட்டத்தில் விவாதிக்கப்படும் என்றும் கூறப்படுகிறது. அண்ணாமலைக்கு தொகுதி பேச்சுவார்த்தை பொறுப்பு வழங்கப்பட்டால் அதிமுகவால் அதனை ஏற்க முடியாது என்றே கூறப்படுகிறது. ஏனெனில் மாநில தலைவர் பதவியில் இருந்த அண்ணாமலையை நீக்கினால்தான் கூட்டணி என்று கூறினார் எடப்பாடி பழனிசாமி. அதன்படி தமிழக பாஜக தலைவராக நயினார் நாகேந்திரன் நியமிக்கப்பட்ட நிலையில் அதிமுக பாஜக கூட்டணி உறுதியானது. ஆனால் தற்போது மீண்டும் அண்ணாமலைக்கு தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை பொறுப்பாளர் பதவி வழங்கப்பட்டால் அதனை அதிமுக எப்படி எதிர்கொள்ளப் போகிறது என்பதை மிகப்பெரிய கேள்வி.